இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
போதைப் பொருளுக்கு அடிமையாவது பல கொடூரமான குற்றங்களுக்கும் வழிவகுக்கிறது என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வேதனை தெரிவித்துள்ளார். போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் தொடர்புடைய திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். இந்த சூழலில் தமிழகத்தில் அதிகரிக்கும் போதைப் பொருள் பழக்கம் குறித்து ஆளுநர் ஆர் என் ரவி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் சமீபத்தில் கணிசமான அளவில் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதும், சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பலைச் சேர்ந்தவர்கள் மத்திய அமைப்புகளால் கைது செய்யப்பட்டிருப்பதும் தமிழகத்தில் போதைப் பொருட்கள் புழக்கத்தில் உள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த போதைப் பொருள் அழிவை ஏற்படுத்தக்கூடியது. இதில் நடவடிக்கை எடுக்காவிட்டால் விரைவில் அது நமது எதிர்கால தலைமுறையையே அழித்துவிடும் என்று வேதனை தெரிவித்துள்ளார். மேலும் போதைப் பொருளுக்கு அடிமையாவது பல கொடூரமான குற்றங்களுக்கு வழிவகுக்கிறது என்று குறிப்பிட்டுள்ள ஆளுநர், இதுபோன்ற சலனங்களில் இருந்து இளைஞர்கள் விலகி இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார்.